Hey guys, welcome to my channel. Yes, இந்த வேன் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய், தேர்ட்டி டூ லேக்ஸ் நீங்கள் டவுன் பேமெண்ட்டாக கொடுத்துட்டு இந்த வேன் நீங்கள் எடுக்கலாம். மிச்சம் உங்களுக்கு லீசிங்கோட இருக்குது. லீசிங்கில் அப்படி நீங்கள் தொடர்ந்து கண்டினியூ பண்ணீங்கன்னு சொன்னால் நீங்கள் கண்டினியூ பண்ணலாம் லீசிங்கோட. இது எங்கே விற்பனைக்கு நிற்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கை யாழ்ப்பாணத்தில் விற்பனைக்காக இருக்குது. அதை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இது எத்தனாம் ஆண்டு வந்து எத்தனாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணது, அப்புறம் எவ்வளோ கிலோமீட்டர்லாம் ஓடி இருக்குதுன்னு சொல்லி தான் நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். இது எத்தனாம் ஆண்டு மாடல்னு பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நைன்டீன் நைன்டி சிக்ஸ் மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு two thousand one first registration செய்யப்பட்டது இந்த ஹைரூஃப். கரெக்டான மாடல் பார்த்தீங்கன்னு சொன்னால் high roof one one three G L மாடலாக நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீங்க. எத்தனாவது ஓனரோட விற்பனைக்கு நிற்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தேர்ட் ஓனர், மூன்றாவது ஓனரோட விற்பனைக்காக இருக்குது. இதில் இருக்கிற இன்ஜின் மாடல் பார்த்தீங்கன்னு சொன்னால் த்ரீ எல் இன்ஜின் இதில் இருக்குது. Dual purpose vehicle, white full body. உங்களுக்கு பாடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒயிட் கலர். எவ்வளோ கிலோமீட்டர் இப்போ வரையும் கரெக்டாக நீங்கள் இப்போ பார்க்கும்போது எவ்வளோ கிலோமீட்டர் ஓடிக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி அறுநூறு கிலோமீட்டர் இப்போ வரையும் ஓடி இருக்குது. Three lakhs fifty one thousand six hundred kilometres இப்போ வரையும் ஓடி இருக்குது. தொடக்கத்திலேயே சொன்னது போல இது லீசிங்கோட விற்பனைக்காக இருக்குது. இந்த அதிகமானவங்க இந்த ஃபாலோவர்ஸ் சப்ஸ்கிரைபர் எல்லாம் கேட்டுத்தவங்க, ப்ரோ இப்படி லீசிங்கோட விற்பனைக்கு நிற்கிற வெஹிக்கிள் இருந்தால் எனக்கு வீடியோவாக போடுங்க ப்ரோ என்று சொன்னால் நாங்கள் அப்படி லீசிங்கை கண்டினியூ பண்ணலாமே நினச்சி அதான் கேட்டிருந்தவங்க. அவங்களுக்காகத்தான் இந்த வீடியோ. ஓகே, இப்போ ப்ரைஸை பற்றி பார்ப்போம். இந்த வெஹிக்கிள் உங்களுக்கு ஓகேன்னு நினச்சிங்கன்னு சொன்னால் எடுக்க போகிறீங்கன்னு நினச்சா முப்பத்தி ரெண்டு லட்சம் அவர்கிட்ட கையில் நீங்கள் டவுன் பேமெண்ட்டாக கொடுத்துட்டு லீசிங்கோட இருக்கிற எவ்வளோ அமௌண்ட் பார்த்தீங்கன்னு சொன்னால் அறுபத்தி ஏழு லட்சம் லீசிங்கில் இருக்குது. அதுவும் ஸ்பீட் லீசிங்கில் இருக்குது. அதை நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். அதை நீங்கள் பிரித்து லீசிங்கில் என்ன மாதிரி முறை போடலாம்னு சொல்லி கேட்டு நீங்கள் லீசிங் கம்பெனியோட கதைக்கலாம். ஆனால் இந்த வெஹிக்கிள் உங்களுக்கு எடுக்கிறதுக்கு டவுன் பேமெண்ட்டு முற்பணமாக நீங்கள் அவர்கிட்ட கையில் கேஷாக முப்பத்தி ரெண்டு லட்சம் கொடுக்கணும். கொடுத்துட்டு மிச்ச லீசிங் அப்படியே நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். வேன் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த விதமான ஸ்க்ராட்சுகள் டேமேஜ்களும் இல்லாமல் நீட் கண்டிஷனில் விற்பனைக்காக நிற்கிது. அதுவும் யாழ்ப்பாணத்தில். உங்களுக்கு இது ஓகே என்னச்சிங்கன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுற ஆளுக்கு நான் கண்டாக்ட் நம்பர் தாரேன். நீங்கள் நேரடியாக எடுத்து கதைச்சு இந்த வேனை பற்றியும் அதோட லீசிங் அமௌண்ட்டை பற்றியும் அவங்களோட கையில் கொடுக்குற இந்த டவுன் பேமெண்ட் பற்றியும் நீங்கள் நேரடியாக அவங்களோட கதையுங்க. டிக்டாக்கில் பார்க்குறவங்க கமெண்ட்டில் பாருங்கள். நான் கண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். நேரடியாக கால் பண்ணி கதைச்சு நீங்கள் டீல் பண்ணுங்கள். மறக்காமல் Krish Alan Vlogலேருந்து கால் பண்ணணுமெண்டு மறக்காமல் சொல்லுங்கள்.